உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே பருகம்பட்டு கிராம வாய்க்கால் மீது கட்டப்பட்ட வழித்துணை மாதா கோயிலை அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. 21 நாள் அவகாசம் முடிந்த நிலையில் இன்று கோயிலை இடிக்க வருவாய்த்துறை, காவல்துறை, நீர்வளத்துறை அதிகாரிகள் சென்றபோது பொதுமக்கள் அவர்களை தடுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். போலீசார் அவர்களை கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு கொண்டு சென்ற பின் கோயிலை இடிக்கும் பணி நடைபெறுகிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு 8 மணிக்கு.